e pass நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெறும் முழு அடைப்பு போராட்டம் காரணமாக கல்லார் சோதனை சாவடியில் குறைந்த அளவிலான வாகனங்களே செல்கிறது. இதுகுறித்து மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்தில்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
நீலகிரி மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுக்கும் e pass நடைமுறை கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முதல் மிக தீவிரமாக e pass நடைமுறை அமல்படுத்தப்பட்டு தற்பொழுது வரை அதனை தீவிரமாக கண்காணிக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரை செல்லக்கூடிய சாலையில் கல்லார் பகுதியில் இந்த சோதனை சாவடியானது அமைக்கப்பட்டுள்ளது. சோதனை சாவடிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களுக்கும் முறையாக e pass உள்ளதா என்பது குறித்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தில் முழு அடைப்பு போராட்டமானது e pass நடைமுறையை செயல்படுத்தக்கூடாது, அதனை நீலகிரி மாவட்டத்துக்குள் வேண்டாம் என்பதை வலியுறுத்தி வியாபாரிகள் தரப்பில் இன்று முழு கடையடைப்பு போராட்டம் மற்றும் முழு பந்த் என அறிவிக்கப்பட்டு மிக தீவிரமாக அங்கு பந்த் ஆனது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக முழுவதுமாக, அதாவது உணவகங்கள் மற்றும் தேநீர் கடைகள், விடுதிகள் என அனைத்துமே அங்கு மூடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஏற்கனவே தங்கியிருந்தவர்கள் மட்டும் அனுமதித்துள்ளனர். அதன் பின்பு புதிதாக புக்கிங் என்பது இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல பர்லியாறு போன்ற அனைத்து பகுதிகளிலுமே கடைகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று காலை முதல் மேட்டுப்பாளையம் வழியாக நீலகிரிக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் மிகுந்த குறைந்த அளவிலான எண்ணிக்கையிலேயே காண முடிகிறது. குறிப்பாக இந்த கல்லார் சோதனை சாவடியில் காவல்துறையினர் மற்றும் சோதனையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் அது குறித்து பொதுமக்களுக்கு தகவலானது தெரிவித்து வருகின்றனர். மேலே சென்றால் உணவு மற்றும் அடிப்படை தேவைகளுக்கு சிக்கல் ஏற்படும். அது குறித்து தங்களுக்கு இந்த பந்த் குறித்து தெரியுமா, இல்லை என்றால் இதனை தெரிந்து கொண்டு செல்லுங்கள் என காவல்துறை தரப்பில் அறிவிப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் குறிப்பிட்ட வாகனங்கள் காலை முதல் செல்கின்றன. ஆனால் நேற்றைய தினத்தை காட்டிலும் இன்றைய தினம் மிக குறைந்த அளவிலான வாகனங்களே சென்று வருவதை பார்க்க முடிகிறது. காவல்துறை தரப்பில் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அந்த பந்த் குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் வாகனங்கள் என்பது நேற்றைய தினத்தை காட்டிலும் ஒரு பாதி அளவுக்கு வாகனங்கள் குறைந்திருப்பதை காண முடிகிறது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.